இன்று இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் நாகர்கோவில் கோட்டார். இங்கே ஆல்ரெடி ஈசான மூலையில் ஒரு போர் போட்டிருக்காங்க. இது ஆழம் வந்து இரநூறு அடி ஆழம். ஒரு ஏறக்குறைய எண்பது அடி ஆழத்துக்கு கேசிங் பைப் இறக்கியிருக்காங்க. ஸோ இது வடகிழக்கு மூலை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இதில் தேங்காயை உருட்டி ஒரு போரை போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு ஈஸ்ட் வெஸ்ட்டு, அதாவது வெஸ்ட்டு ஒரு டென் டிகிரி நார்த்துங்கிற கோணத்தில் இருக்கும். வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ண போகிறேன். சார், மேக்ஸிமம் எத்தனை அடி ஆழம் ஸ்கேன் பண்ணணும்?
ஒரு நூற்றம்பது பார்க்கலாம்.
எவ்வளோ சார்?
நூற்றம்பது.
நூற்றி ஐம்பது அடி ஆழம் போதுமா?
இல்லை கூட உங்களுக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு நீரோட்டம் பார்க்குறது எவ்வளோன்னு பார்க்கலாம்.
நமக்கு இங்கே பெரும்பாலும் நூறு அடிக்குள்ளே வர தண்ணி தான்.
ம்
இது வந்து மினிமம் டெப்த்து நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம், மேக்ஸிமம் ஆயிரம் மீட்டர்.
ம் ம்
நம்ம ஆயிரம் மீட்டருக்கு தேவையில்லை, போரும் போட முடியாது.
ம்
ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணின்னா அதிகப்படி நானூறு அடி போட்டுக்கலாம்.
ம்
நானூறு அடி மட்டும் பார்ப்போமா? நானூறு நானூற்றம்பது அடி போல் நூற்றி ஐம்பது மீட்டர் பார்ப்போம்.
ஆ சரி. ம்
ஸோ நூற்றி ஐம்பது மீட்டருக்கு ஸ்கேன் பண்ண போகிறோம்.
ம்
அந்த பக்கம் தெற்க வடக்க ஒரு ஸ்கேனு, இந்த பக்கம் ஒரு தெற்கு வடக்க ஒரு ஸ்கேன். இங்கே ஆல்ரெடி இதில் போர் இருக்குது. இந்த எஃபெக்ட்டும் நம்ம ஸ்கேனில் தெரியும். ஸ்கேன் பண்ணி பார்த்த பிறகு ரிப்போர்ட் என்ன வருதுன்னு பார்க்கலாம். தெற்கு வடக்காக இது முதல் ஸ்கேன். தெற்க டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது, வடக்க ரிசீவர் கருவி. பதினஞ்சு மீட்டர் லென்த்துக்கு நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழத்துக்கு முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஏற்கனவே பில்டிங் இருந்த இடம். அந்த இடத்துல டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்கிற இடத்துல ஒரு செப்டி டேங்க் இன்னும் இருக்கான். அது ரிப்போர்ட்டில் வரும். அங்கே ஈசான மூலையில் ஒரு இரநூறு அடி ஆழம் போர் போட்டிருக்காங்க. பழைய போர் எங்கே சார் இருந்துச்சு?
அந்த பக்கம் அதுக்கு ஒரு அறுபது அடி இருக்கும்.
பழைய போரை வந்து தென், அது நம்மளை தென்கிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலையில் ஒரு போர் இருந்திருக்கு.
தென்கிழக்கு
அந்த போர் மூடியாச்சா?
சும்மா மேலே கப்பு போட்டு.
கப்பு போட்டு மூடி இருக்குது. சரி, இது நூற்றி ஐம்பது மீட்டருக்கு முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. பத்து நிமிஷம் ஆகும் ரிப்போர்ட் வர.
பழைய வீடு இருக்கும்போதே ஓடிக்கிட்டு இருந்த போர் இது. இப்போ வடகிழக்கு மூலையில் அவங்க தேங்காய் உருட்டி போட்ட போர் இது வடகிழக்கு மூலையில். இப்போ முதல் ஸ்கேனில் ஆறு அறுபத்தஞ்சில் ஒரு சின்ன அடையாளம் வச்சுருக்கோம், அவ்வளோதான். அதாவது அடையாளங்கிறது வேறு வழி இல்லாமல் வச்சுருக்கோம். மேலேருந்தே பாறை அறுபது அடி வரைக்கும் சிதைவு பாறை, அதுக்கு கீழே ஃபுல்லாக முடிவற்ற கருங்கல் பாறை. இது ரெண்டாவது ஸ்கேன் பார்க்க போகிறோம்.
சாப்பாடு கிடைக்கான்னு தெரியும், காலையில் சாப்பிட்டுட்டேன். அது வேறையா? இப்போ அது கவனமாக தான் போட போ.
பெரிய இல்லாட்டிலே மாட்டிக்கிட்டேன்.
அதான் கேட்டேன்.
வா இருந்துக்கலான்னு நான் பாரு இருந்து பாரு முடிஞ்சாயிரு.
இல்லைண்ணே.
இல்லை அதனால.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட். பெருசாக பாயிண்ட் எதுவுமே இல்லை. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. ஒரு ஒரு இன்ச்சு தண்ணி போல் வரும். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணிக்குள்ளே வரும். ஒரு பிளாட்டில் மூணு ஸ்கேன் பார்த்ததில் மூணு விதமாக இருக்குது. கடைசி மூணாவது ஸ்கேன் மட்டும் அதில் வந்து ஓரளவுக்கு ஒரு ஒன்று டு ஒன் ஒன்றரை இன்ச்சு தண்ணி வர வாய்ப்பு உள்ள இடம். ஒன்றரை இன்ச்சு தண்ணின்னா ஒரு எட்டு லிட்டர்லேருந்து அதிகப்படி இருபத்தஞ்சி லிட்ரு ஒரு நிமிஷத்துக்கு வர வாய்ப்பு உள்ளது.